தமிழ்நாடு ஒரு ரூபா வரி கொடுத்தா இருபத்தேழு காசு திருப்பி தருவான். நம்மளா சொல்கிறோம், வல்லுநர்கள் சொல்கிறாங்க. எல்லா ஏடுகள் எல்லா ஊடகங்களையும் வந்துச்சு போன வருஷம். வெளிநாடுகளை பதுக்கி வச்சிருக்க பணத்தை கொண்டு வந்து அடைக்க போதா? மக்கள்கிட்ட வரி போட போகிற, மக்கள் துன்பத்தை அனுபவிச்சு மக்கள்கிட்ட இருந்து கிடைக்கிறதானே பொருள் வாங்கணும், இல்லை வரி கட்டணும், எதா இருந்தாலும் மக்கள்கிட்ட இருந்து வர்றதானே. மக்களை நீ சுரண்டி கொள்ளையடிச்சிக்கிட்டு இருப்ப, அரசு அடைக்குதுன்னு சொல்றது இல்லை. எவ்வளோ அயோக்கியத்தனம் பாருங்க, எவ்வளோ திமிர்வாதம் பாருங்க. அந்த வளர்ச்சி டாட்டாவுடைய வளர்ச்சியா, அதானி அம்பானி இந்துஜாவுடைய வளர்ச்சியா, மார்வாடி குஜராத்தி சேட்டுகள் வளர்ச்சியா, இன்னும் இந்திக்காரன் வளர்ச்சியா, தமிழன் தமிழச்சி வளர்ச்சியா? எனவே இது வந்து இந்த பட்ஜெட் என்பது சும்மா ஒரு ஏமாத்துற வேலை. அது மேலும் சுமையை சுமத்துவது என்பதுதான் இந்த இந்த நிதிநிலை அறிக்கை என்பது, வேற ஒன்றும் இல்லை. இதில் வந்து வளர்ச்சின்னு சொல்லி பொய் பேசுறது அங்கே அந்த திராவிட நாடு அடைவோன்னு சொல்றது இருக்குல்ல, நான் தான் ஏற்கனவே சொல்றது. அந்த அந்த கூட்டத்துக்கு மக்களை அவ்வளோ முட்டாக நினைக்கிற கூட்டங்க எனக்கு அது ஒரு வருத்தங்க. அது நமக்கு சிரம சிரமங்கள் கஷ்டங்கள், நம்ம பொது சொத்தை கொள்ளையடிக்கிறாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம தமிழர்களை இவ்வளவு மட்டமானவங்களா நினைக்கிறாங்களே திராவிடவாதிகள்ங்கிறது தான். அது மொத்தம் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான். எங்க எங்க வசூலில் நாற்பது வருஷம் எங்களுக்கு வேணும். கேட்டதுண்டா ஸ்டாலின், மாநில சுயாட்சி மாவீரர்.
தமிழர் கண்ணோட்டம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் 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 தோழர் வணக்கம்.
மாநில அரசு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் பொருளா பொருளாதார வளர்ச்சி கண்டுள்ளது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புள்ளி விவரங்களோடு சொல்லுகிறார். இதை எப்படி நீங்க பாக்குறீங்க ஐயா?
அதாவது பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே அழியப் போகிற ஒரு இயக்கம் திராவிட இயக்கம், திராவிட அரசியல். அதனுடைய பத்தாயிரத்தி எண்பத்தி ஓராவது பொய் இது. இந்த பட்டியல் வந்து இந்த நிதி நிதிநிலை அறிக்கையில் இது போல உலகத்திலேயே, அதாவது இந்தியாவிலேயே நாங்கள் தான் வளர்ந்துருக்கோம். அது ஏற்கனவே க ஸ்டாலின் அதை சொல்லிட்டார். அவர் பதினா பதினொன்று புள்ளி ஒன்று ஒம்பது விழுக்காடு பொருளாதார வளர்ச்சி தமிழ்நாடு தான் கண்டிருக்கு, இந்தியாவில் எங்கேயும் இல்லைன்னு. அந்த வளர்ச்சி உண்மையாக கூட இருக்கலாம், நான் மறுக்கலை. அந்த வளர்ச்சி டாட்டாவுடைய வளர்ச்சியா, அதானி அம்பானி இந்துஜாவுடைய வளர்ச்சியா, மார்வாடி குஜராத்தி சேட்டுகள் வளர்ச்சியா, இன்னும் இந்திக்காரன் வளர்ச்சியா, தமிழன் தமிழச்சி வளர்ச்சியா? இதுதான் நான் கேட்குறேன். சொல்லு. முதலாளியும் வெளிநாட்டுக்காரன் வடநாட்டுக்காரன், அந்த கம்பெனியெல்லாம். ஏன்னா உலகம் பூரா காரை ஏற்றுமதி பண்ணுறதுக்கு ஹூண்டாய்க்காரன் இங்கே வச்சுருக்கான், டொயோட்டாக்காரன் இங்கே வச்சுருக்கான், தென்னா தெ தென் கொரியாக்காரன், ஜப்பான்காரன், அமெரிக்காக்காரன்லாம் இங்கே கம்பெனி கார் கம்பெனி வச்சுருக்காங்க. அந்த வருமானத்தை நீ சேர்த்து போடுற.
எங்கள் குப்பனும் சுப்பனும் அங்கே கிடக்குறான், கும்பி எரிஞ்சு போய் கிடக்குறான், அவனையும் அதையும் சேர்த்து போடுற நீ. அவன் வருமானம் எங்களுக்கு என்ன வருதுங்கிறேன், எங்கள் தமிழ்நாட்டுக்கு பயன்படுத்தாது. அது மாதிரி பன்னாட்டு கம்பெனிகள், வெளிநாட்டு பல கம்பெனிகள் இங்கே இருக்குது. கூடி கூடி அழைச்சிட்டு வர, நீ அழைச்சிட்டு வந்தார், அவர் எடப்பாடி அழைச்சிட்டு வந்தார். அவங்க வளர்ச்சி அது. அதை எங்களுக்கு சராசரி போட்டு என்ன அர்த்தம் அது? எங்கேயாச்சும் ஏமாளி கும்பல் போய் சொல்லு, நாங்கள் எங்களுக்கு சராசரியே போட முடியாதுப்பா இன்னைக்கு உள்ளதில். ஏன்னா ஒரு ஹோல்சேல் வச்சிருக்கானா தமிழன், எல்லாம் மார்வாடியும் குஜராத்தி பொருளும் வச்சிருக்காங்க. ஹோல்சேல் எதில் எடுத்தாலும் சரி, ஹார்ட்வேராக இருக்கட்டும், எதா நீ மற்ற எது எது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு சிமெண்ட்டாக இருக்கட்டும், ஒன்றும் இல்லைங்க. இந்த சாலையில் வழிப்பறி கட்டண சாவடின்னு ஒன்று இருக்குது, அது சுங்கச்சாவடிம்பாங்க. காருக்கு மற்ற வாகனங்களுக்கு இருக்குது. ஒரு சுங்கச்சாவடி நம்ம தமிழை எடுத்துருக்கானு கேளுங்க. தமிழ்நாட்டில் தமிழ் மண்ணில் சாலை சுங்கச்சாவடினா பெரிய டாட்டா பிர்லா தான் எடுக்க முடியுமா? அதை எவனுக்காவது ஒரு தமிழனுக்கு இப்போ இங்கே எங்களுக்கு தஞ்சாவூருக்கு திருச்சிக்கு இடையில இருக்குது, ஆந்திராக்காரன் இருக்கிறாங்க, அங்கிட்டு இருக்கு கும்பகோணத்து பக்கத்தில் இருக்கு, அது அந்த பக்கம் ஏதோ ராஜஸ்தானா குஜராத்தாங்கிறானுங்க. நம்ம பிள்ளைகளாம் அங்கே வேலை செய்யுது இல்லை. ஒன்று ஒரு ஏன்னா சாலையில் ஒரு வரி வசூல் பண்ணக்கூடிய சுங்கச்சாவடி எடுக்கக்கூடிய தமிழன் தமிழச்சிக்கு உரிமை இல்லை, தகுதி இல்லைன்னு புறக்கணிக்கிறீங்க. இந்த மண்ணில் இருந்துக்கிட்டு எங்கள் சாலையில் எங்கள் ஊரில் அதுக்கு ஒத்து உதறவங்க நீங்கள் யார்? இந்த திமுக தி அதிமுக இருக்கிறவங்க ஒத்துதர கும்பல் இது. என்ன கொடுக்க வேண்டியதை கொடுத்துருவான், உனக்கு அது போதும், அது போதும் உனக்கு. வடநாட்டுக்காரன் கொடுக்க வேண்டியதை கொடுத்துருவான். தமிழ்நாட்டு எல்லாத்தையும் பறிச்சுட்டு போறீங்க. எந்த தொழில் வளர்ச்சி? எவனுக்கு இடையில நீ ஆவரேஜ் போட்ட விலை விடு, தங்கம் தென்னரசு விடணும், இல்லைன்னா உங்க பொருளாதார வல்லுநர்களை யாராச்சும் விட சொல்லு. எவனுக்கு இடையில ஆறுதல் பேலன்ஸ் போட்ட, சராசரி ஆவரேஜ் போட்ட வருமானத்துல யார் யார் வருமானம்? எங்க ஆளுங்க அத்துக்கூலி குட்டி கடை வச்சிருக்காங்க, அவனுக்கும் இதான் போய் கண்ணு துன்பம் அடி அழுது புலம்புது. இந்த தஞ்சாவூர் சரபோஜி காலேஜுக்கு போன ஆசிரியர் போராட்டத்துக்கு குந்தவை நாச்சியார் பெண்கள் பேராசிரியர்லாம் பெண்கள், கஷ்டம் இருந்த பிள்ளைகள்லாம் இருபது வருஷம் வேலை பார்த்துருக்காங்க. பிஹெச்டி பட்டம் வாங்கியிருக்கெல்லாம். ஒரு பெண் பேராசிரியர் கூட பிஹெச்டி இல்லாமல் இல்லை. இருபது இருபத்தஞ்சு வருஷம் அத்துக்கூலி சம்பளம் கொடுக்குற இருபத்தஞ்சாயிரம் ரூபா. இப்போ வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபா. ஒரு லட்சத்துக்கு மேலே சம்பளம் வாங்க வேண்டிய பதவி அது. ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்க வேண்டிய பதவி. யூஜிசி சொல்லுது புதுசாக கூட நீ சேர்த்தாலும் சரி, ஒரு ஃப்ராடு பண்ணி சொல்கிறல்ல, கெஸ்ட் லெக்சரர்னு சொல்லல, ஃப்ராடு, அந்த ஃப்ராடு பண்ணி நீ சேர்த்தா கூட ஐம்பத்தி ஏழாயிரத்து எழுநூறுரூவா அவங்களுக்கு மாத சம்பளம் தரணுங்கிறான் யூஜிசியில்.
ஒரு பிஹெச்டி படித்த ஆசிரியருக்கு, பேராசிரியருக்கு நீ இருபத்தஞ்சாயிரம் தந்துக்கிட்டு இருக்க. இந்த இந்த பொற்காலமா அந்த பட்ஜெட்டு, பொற்கால பட்ஜெட்டா? அந்த இவங்கெல்லாம் பாருங்க, மாற்றுத்திறனாளிகள் போராடுறாங்க, உரிய உதவித்தொகை இதெல்லாம் கூடுதலாக்கி தர சொல்லி அவங்களுக்கான வேண்டிய வசதிகள்லாம் பண்ணுறது. அடித்து போலீஸ் விட்டு அடித்து கலைக்கிற மகளிர் அமைப்பு, சிபிஎம் மகளிர் அமைப்புடைய தலைவியாக இருக்கக்கூடிய ஜான்சி ராணி, ஜான்சி, அதெல்லாம் வீர் போ வீராங்கனை ஜான்சி எல்லாம் தோழர் பாலகிருஷ்ணனுடைய துணைவியார். அதெல்லாம் அடித்து மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போகிற அளவுக்கு பண்ணிட்டீங்க. எல்லாரையும் அடிக்கிற நர்ஸு பிள்ளைகள், மூணு வருஷம் நர்ஸ் கோர்ஸ் படித்து வேலை பார்க்குற அந்த செவிலியர்களுக்கு உரிய சம்பளம் இல்லை, பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பதிமூணாயிரம்னு கொடுக்குற. ஆசிரியர்கள் போராடுறாங்க, மேல்நிலை பள்ளி ஆசிரியர், உயர்நிலை பள்ளி ஆசிரியர் எல்லாம் போராடுறாங்க, பல்லாயிரக்கணக்கான பேர். யாருக்கும் அவங்க பார்க்குற வேலைக்கு உரிய சம்பளம் இல்லை. உங்களுக்கு மந்திரிகளுக்கு நீ எவ்வளோ செலவு பண்ணுவ? தினந்தோறும் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறிய, மக்கள் வரி பணத்தை அடிச்சு பாவி பாவி. ஒவ்வொரு பத்திரிகையும் முழு பக்கம் வருது, கோபுர சின்னத்தோடு வருது அந்த விளம்பரம், ஒவ்வொரு நாளும் வருது. படம் எடுத்து போடுற, வீடியோவில் போடுற, டிவியில் போடுற, என்னென்னமோ போடுற, யூடியூப்பில் போடுற, அன்றாட பத்திரிகையில் வருது. இந்த இது யாரு காசு? இது அரசு பணத்தில் விளம்பரம் பண்ணுற. அப்படி முன்னேறணும், அப்படி முன்னேறணும், உலகத்திலே பார்த்துட்டோம், எல்லாம் வந்து உன்னிட்ட தான் கற்றுக்கணும். மக்கள் வரி பணத்தை திருட்டுங்க, அது இது திருட்டு. இது வரி பணத்தை திருடி நீ விளம்பரம் பண்ணுற உன் எலெக்ஷனுக்காக, இது யாருக்கும் தெரியாதா? எப்படி விட்டுருக்காங்கன்னு தெரியல. மக்கள் கேட்க வேண்டாமா? நீ கட்சி வித்தியாசம் இதுக்கு தான் பாருங்க, பொதுவான ஒழுக்கம் வேணும்ல, பொது நீதி வேணும்ல. நான் திமுக ரொம்ப பற்றா இருக்க பிள்ளைகளே தம்பிகளே கேட்குறேன், இப்படி இருந்தால் உன் கட்சியை எவன் மதிப்பான் வரக்கூடிய காலத்தில்? ஒரு ஃப்ராடுன்னு நினைக்க மாட்டானா? இவ்வளோ நாள் இல்லாமல் அப்படியே தினந்தோறும் விளம்பரம் பண்ணுற பொற்கால ஆட்சி, அப்படி பார் இப்படி பார், முன்னேறுது, உலகத்திலே முன்னேறுது, அமெரிக்காவோட முன்னேறுது, ரஷ்யாவோட முன்னேறுதுன்னு போட போற, அதான் பாக்கி இந்தியாவிலேயே முன்னேறுது. இந்த ஆவரேஜ் வருமானம் சொல்றிய பொருளாதார வளர்ச்சி, யாருடைய பொருளாதார வளர்ச்சிங்கிற? எங்க ஆளுக வளர்ச்சியா? கொண்டாந்து வச்சிருக்க பன்னாட்டு கம்பெனி, வடநாட்டு கம்பெனிலாம் வச்சிருக்க மார்வாடி, குஜராத்தி சேட்டுகள், அவன் மாதிரிலாம் பெரிய பெரிய கடைகள் வணிகங்களே அவங்கள்ட்ட இருக்கு. திருப்பூர்ல போய் பாரு, ஏற்றுமதி எவன்கிட்ட இருக்கு? எவன் கையில இருக்கு? திருப்பூர்ல தமிழன்ட்ட இருக்கு. இருப்பான் ஓரம் ஒன்றுல இருப்பான் தமிழங்க, எல்லாம் மார்வாடிக்கிட்ட இருக்கு ஏற்றுமதி. அந்த வருமானம்லாம் எங்களுக்கு சேர்ப்ப. எங்க மாரிமுத்துக்கும் அவனுக்கு என்னடா சம்பந்தம்?
இப்படி பொய் போடுறாங்க. எந்த மாநிலத்திலையும் இப்படி போட முடியாதுங்க. அவங்க திராவிட மாநிலத்தையே போட முடியாது. கேரளாவில், ஆந்திராவில், கர்நாடகத்தில் இப்படி போட முடியாதுங்க. அங்கேருந்து வந்தவன்லாம் சேர்ந்து இங்கே இருந்துக்கிட்டு தமிழ்நாட்டை கெடுத்து குடிச்சு ஆகிட்டாங்க. இப்படி போட முடியாது. இவ்வளவு மோசம் இருந்துக்கிட்டு நான் அந்த முன்னேற்றம் பாரு பண்ணு பாலாறு தேனாறு ஓடுது அப்படிங்கிறது. ஐயாயிரம் ரூபாய் பணம் தர்ற, எங்கே இருந்து தர்ற? ஐயாயிரம் ரூபாய் பணம் தர்ற பெண்களுக்குன்னு தேர்தலுக்கு கொடுக்குற லஞ்சம் நீ, அது சட்டவிரோதம். அது வரி பணத்தில் அந்த பிள்ளைகளுக்கு க வேலை பார்க்குது, நர்ஸாக பார்க்குது, அரசு ஊழியராக இருக்குது, ஆசிரியராக இருக்குது, வேலை செஞ்சதுக்கு ஏற்ற கூலியில் சம்பளம் இல்லை, பர்மனெண்ட் பண்ணுறது இல்லை கடைசி வரைக்கும். அவங்க அம்மாவுக்கு, அந்த பொண்ணோட அம்மாவுக்கு நீ ஐயாயிரம் ரூபாய் பணம் தர்ற, ஏமாத்துற, பஞ்சந்திக்க போகிறாங்க. ஞாபகம் வச்சுக்க, பார்த்துக்க. தமிழ் கூட்டம் அது அப்படியே போயிடாது. கருவறுக்கும், உன்னை கருவறுத்துரும். ஆமாம், இயற்கை நீதியாக தண்டிக்கும்ல. நீ நடிக்கிறது நாடகம்னு தெரியாது உங்களுக்கு. இந்த சலுகையெல்லாம் இப்போ திடீர் திடீர்னு சரி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறது நடிப்பு, இது ஜோடனை, இது ஓட்டு வாங்குறதுக்கான திருட்டு வேலை, இது இன்னும் தெரியாத மக்களுக்கு, அந்த கட்சிக்கார பொண்ணுகளுக்கே தெரியாத தெரியும், இருந்துட்டு போயிட்டு இருக்கும். ஆனால் இது வெடிக்கும். அது ஏன்னா சமூக நெருக்கடி கொண்டாந்து விட்டது. எனவே இந்த பட்ஜெட்டில் என்ன நீ பண்ற, உனக்கு என்ன அது என்ன வளர்ச்சி ஏற்பட்டது, இவ்வளவு வளர்ச்சி அவ்வளோ வளர்ச்சின்னு சொல்றீங்க, என்ன மாற்று திட்டம்? கடன் பாருங்க, அஞ்சு லட்சம் ரூபா கடனாக இருக்கும்போது அஞ்சு லட்சம் கோடி கடன். அதிமுக நாலு நாலு லட்சம் லட்சம் கோடி கடனோட அதிமுக ஆட்சி விட்டு இறங்குச்சு. அந்த நாலு லட்சம் கோடினா வெறும் அதிமுக மட்டும் வாங்கினது இல்லை, அதுக்கு முன்னிலிருந்து வர தொடர்றது அது அவங்க ஆட்சியிலே வந்தது. அதை பத்து லட்சம் கோடியை மாற்றிருக்கு அஞ்சு வருஷத்துல இந்த கடனை. இப்போ அடுத்த விவரம் ஒரு அன்புமணி ராமதாஸ் ஒரு விவரம் சொன்னார், இந்த விவரம்லாம் சேரல, இதுல எல்லாம் சேரலை. இப்போ மின்சார வாரியத்துக்கு வாங்கிட்டா கடன் வாங்கிருமான்னு வச்சுங்க. வேற என்ன சில வாரிய வாரியங்கள் இருக்கு, அதுக்கெல்லாம் கடன் வாங்கிக்கிறாங்க, அதெல்லாமே அஞ்சு லட்சம் கோடி தனியாது. ஆக பதினஞ்சு லட்சம் கோடி ரூபாய் கடன் இருக்குறாரு. பதில் இல்லை, மறைச்சு அந்த பத்து லட்சம் கோடி நீ மறைக்க முடியல சொல்ற. இவ்வளவு ஓட்டாண்டியா வச்சுக்கிட்டு பொற்கால ஆட்சி நடத்துறவனு இப்போ ஃப்ராடு பண்றது என்ன விஷயம்? அது என்ன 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 முன்னேற்றத்தை அந்த பட்ஜெட்ல நீ கொடுக்குறது கொடுத்துருக்குற?
அதுல இல்லைங்க சொல்றீங்க, நகர்ப்புறங்களை பணிபுரிய பெண்களுக்கு வந்து எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு, அதை வந்து அதிகப்படுத்துறதுக்கு தோழி திட்டம் மிக பயனுள்ளதா இருக்கும்னு சொல்றாரு ஜெயரஞ்சன், இந்த மாநில திட்டக்குழு பொருளாதார புள்ளியா இருக்கிறார் அப்படி சொல்றாரு. அதே மாதிரி அமெரிக்கா ஒரு ட்ரில்லியன் டாலருக்கு வந்து தமிழ்நாடு வளர்ச்சி நோக்கி போயிட்டு இருக்குங்கிறாரு. அது ஒரு பெருமை தானே, அதை ஏன் நீங்க வந்து இது எப்படி சொல்றீங்க? கடை வந்து அது அப்புறம் என்ன சொல்றாரு, கடை வந்து அரசு தான் அடைக்க போகுது, நீங்க என்ன நீங்க அடைக்க போறீங்களா?
அதாவது
அரசுக்கு இருக்கு வளர்ச்சி தானே பார்க்கணும், நீங்க தனிப்பட்ட மக்களுக்கு கடை நீங்க அடைக்க போறீங்களான்னு ஒரு
அரசு அவங்க அரசு அவங்க வீட்டு பணத்தை தான் அடைக்க போதா? மக்களை கொள்ளையடிச்சு அடைக்க போகுதா?
ஜெயரஞ்சன் தானே கோயபல்ஸுங்க. ஹிட்லருக்கு ஒருத்தன் கோயபல்ஸ் மாறினால தமிழ்நாட்டு கோயபல்ஸ் ஜெயரஞ்சன் பெரிய ஓரமாக பேசுறத பேசுவார். அதிகாரத்தில் இருக்கவனை அண்டி பிழைக்கிற இன்டெலெக்சுவல்ஸ் அதெல்லாம் அந்த கூட்டம், அறிவு அறிவுஜீவிகள். அதிகாரத்தில் இருக்கவனே அண்டி பிழைக்கக்கூடிய முதுகெலும்பு இல்லாத கும்பல் அது. அதுக்கு அந்த சங்கத்துக்கு தலைவராக இருக்க தகுதியான ஆள் ஜெயரஞ்சன். ஆமாம், அவருடைய இது. அது அரசு அடைக்க போதுன்னா அரசு எங்கேயாவது அவங்க வீட்டு பணத்தை அடைக்க போதா? ஸ்டாலின் வீட்டு பணத்தை அடைக்க போதா? வெளிநாடுகளை பதுக்கி வச்சிருக்க பணத்தை கொண்டு வந்து அடைக்க போதா? மக்கள்கிட்ட வரி போட போகிற, மக்கள் துன்பத்தை அனுபவிச்சு மக்கள்கிட்ட இருந்து கிடைக்கிறதானே பொருள் வாங்கணும், இல்லை வரி கட்டணும், எதா இருந்தாலும் மக்கள்கிட்ட இருந்து வர்றதானே. மக்களை நீ சுரண்டி கொள்ளையடிச்சிக்கிட்டு இருப்ப, அரசு அடைக்குதுன்னு சொல்றது இல்லை. எவ்வளோ அயோக்கியத்தனம் பாருங்க, எவ்வளோ திமிர்வாதம் பாருங்க, எவ்வளோ திமிர்வாதம் பாருங்க. அதாங்க அந்த இதில் பிரான்ஸில் சொல்லுவாங்க, பதினாறாம் லூயி காலத்தில் ரொம்ப பஞ்சம் வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு பிரெட் இல்லை பிரெட் இல்லைன்னு போய் அரண்மனை வாசலில் நின்று போய் போடுற போராடுறாங்க. அவர் ராணி வந்து சொல்கிறா, பிரெட் இல்லைன்னா என்ன கேக்கு சாப்பிடுங்க அப்படிங்கிறா. அவனை பிடிச்சி லூயி சிக்ஸ்டீன்த்தை பிடிச்சி கில்லட்டின்ல வச்சு தலையை நறுக்குனாங்க பிரெஞ்சு புரட்சியில். லூயி சிக்ஸ்டீன்த்தோடைய மனைவி மாதிரி இருக்கு ஜெயரஞ்சன் பேச்சு. அரசு தானே அடைக்க போகுது, கடனை எங்கேருந்து அடைக்க போகுது? இல்லை ஜெயரஞ்சன் வீட்டிலேருந்து உனக்கு கொடுக்க போறாரா? அப்போ இதில் என்ன, நான் திரும்ப திரும்ப எனக்கு ரொம்ப கோபம் வர்றதெல்லாம் தமிழர்களை எவ்வளோ முட்டாள்களாக நினைக்குது இந்த கும்பல், திராவிட கும்பல், ஏமாத்துற கும்பல். எவ்வளோ முட்டாளாக ஜெயரஞ்சன் நினைச்சா அதை சொல்லுவார். அரசு அரசு எங்கேருந்து அடைக்குது? எங்கள் தாலியை இருந்தால் அடைக்கும், ம் வேற எங்கேருந்து அடைக்குது? அது மாதிரி படுமோசம். அவ்வளோ கடன் இருக்குது, வேலை இல்லாத பிள்ளைகள், நம்ம பிள்ளைகளுக்கு வேலை இல்லை. ஒன்று ஒன்று அவன் போராடுறான், அவனும் போராடுறான். அந்த போராட்டத்தை நீ அனுமதிக்கிறது இல்லை. அது எல்லா துறையிலையும் போராடுறான், எல்லா துறையிலையும் பர்மனெண்ட் பண்ணலை. கூட்டணி கட்சிகளே நடத்துறாங்க, சிபிஎம் சிபிஐ அந்த போராட்டம் நடத்துது. எங்களை நிரந்தரம் பண்ணுங்க, உங்களை நிரந்தரம் பண்ணுங்க, நடத்துறதெல்லாம் யாரு? சிபிஎம் சிபிஐ கட்சிகள் சங்கங்கள் இருக்குது, என்ஜிஓ சங்கம் இருக்குது, மற்ற சங்கங்கள் இருக்குது, என்னென்னமோ ஜாக்டி ஏதோ இருக்குது. இப்படி அவனும் பார்க்காத வர்றான். எனவே இது வந்து இந்த பட்ஜெட் என்பது சும்மா ஒரு ஏமாத்துற வேலை. அது மேலும் சுமையை சுமத்துவது என்பதுதான் இந்த இந்த நிதிநிலை அறிக்கை என்பது, வேற ஒன்றும் இல்லை. இதில் வந்து வளர்ச்சின்னு சொல்லி பொய் பேசுறது அங்கே அந்த திராவிட நாடு அடைவோன்னு சொல்றது இல்லை, நான் தான் ஏற்கனவே சொல்றது. அந்த அந்த கூட்டத்துக்கு மக்களை அவ்வளோ முட்டாக நினைக்கிற கூட்டங்க எனக்கு அது ஒரு வருத்தங்க. அது நமக்கு சிரம சிரமங்கள், கஷ்டங்கள், நம்ம பொது சொத்தை கொள்ளையடிக்கிறாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம தமிழர்களை இவ்வளவு மட்டமானவங்களா நினைக்கிறாங்களே திராவிடவாதிகள்ங்கிறது தான். என்ன அப்போ சொல்லுவாங்க திமுக பேசுறது, திராவிட நாடு அடைந்தவுடன் கடல் பாசியிலே அல்வா செய்து வெளிநாட்டுகளுக்கு ஏற்றுமதி செய்து அந்நிய செலாவணியை சம்பாதிப்போம் அப்படிம்பாங்க. நம்ம ஆள் வேற நினைப்பான், இலவசமாக கடல் பாசி எடுத்து அல்வா பண்ணி கொண்டு போனால் நமக்கு வரியெல்லாம் குறையப்படாது நினைப்பான். எவ்வளவு பொய் பாருங்க. அந்த மாதிரி கூட்டங்க இது. அதனால இப்போ இன்னைக்கு வந்து பட்ஜெட் ஒரு ஒரு வரி சுமை அதிகமாக போகிறது. இந்த ப இந்த இந்த நிதிநிலை அறிக்கையில் நமக்கு தீர்வு எதுவும் இல்லை. ஒன்று, மத்திய அரசுகிட்டேருந்து வர வேண்டிய பணம் இருக்குது. நம்மகிட்ட வரி வசூல் பண்ணுறான். பல பொருள்களுக்கு வந்து வருமான வரி, இப்போ தான் ஜிஎஸ்டி வரி, மற்ற செஸ்ஸு கிஸ்ஸு சர்ச்சார்ஜு, ஒவ்வொரு பொருளுக்கும் வேட்டி சட்டை குடிக்கிற டீ காப்பி எல்லாத்துக்கும் வசூல் பண்ணி டெல்லிக்கு தான் போகுது எல்லா வருமானமும். அந்த மாதிரி இல்லை அவன் பண்ணுற அந்த திருட்டுத்தனம். பதினாறாவது கமிஷன், உடலங்கா கமிஷன்லாம் இருக்குல்ல, நிதி கமிஷன், சர்ச்சார்ஜு செஸ்ஸில் எல்லாம் ஷேர் கிடையாதான். அசல் டேக்ஸ் இருக்கு பாருங்க, இந்த பொருள்களுக்கு மற்றதுக்கெல்லாம் போடுற மாதிரி, அதில் தான் பர்சன்டேஜ் கொடுப்பானா மாநிலத்துக்கு மொத்தத்தில். சர்ச்சார்ஜுக்கு செஸ் எல்லாம் கிடையாது, அதுக்கு கூட எவ்வளோ வேணாலும் அடிச்சுக்கலாமா. திருட்டுத்தனம் பாருங்க. இவங்க அதை எடுத்து அம்பலம் பண்ணிட்டான்னா ஜெயரஞ்சன் அதை அம்பலப்படுத்தாரா? அதை மாத்துறதுக்கு எதுவும் அவங்க ஸ்டாலின் மூலம் எஜமானன் மூலம் எதுவும் கோரிக்கை வைக்கிறாங்களா? செஸ்ஸையும் சேர்றா, நாற்பத்தோரு பர்சன்ட் மாநில அரசுக்கு மாநிலங்கள் ஒன்று பண்ணியிருக்கல்ல, அதில் செஸ்ஸையும் சேரு அப்படின்னு ஜெயரஞ்சன் சொல்லியிருக்காரா? இல்லை தளபதி இருக்காரு, வில்லாதி வில்ல உலகத்தினுடைய கூட்டரசு கோட்பாட்டை உருவாக்கிய தந்தையினுடைய வாரிசு தளபதி, அவர் கேட்குறாரா? செஸ்ஸை சேர்க்க மாட்டானா, சர்ச்சார்ஜ் சேர்க்க மாட்டானா? அதாவது இந்த நான் சொல்றது கூடுதல் வரி, அசல் வரி இருக்குன்னு அதுக்கு கூடுதல் வரி போடுவாங்க. இப்போ இந்திய அரசு தான் அது. அந்த கூடுதல் வரியே கணக்கு சேர்க்க மாட்டான். அசல் வரி ஆரம்பத்துல எப்போ போட்டது இருக்கு பாருங்க, அதுல மொத்தம் எவ்வளவு வசூல் ஆகுதோ அதுல நாற்பத்தோரு பர்சன்ட் எடுத்துருவான் மாநிலங்களுக்கு கொடுக்கறதுக்கு. என்ன கொடுக்குறாரு? மாநிலங்களுக்கு மானியமா கொடுக்கறது. சத்திரத்து சோத்துக்கு தாத்தையங்கார் அம்பலம். மாநில மக்கள்கிட்ட வசூல் பண்ணப்படுறது அவர் கொடுக்குறாராம். அவரு அவருக்கு அவர் மானியம் கொடுக்குறாராம். சரி, எந்த பேர் தொலைஞ்சு தொலைகிறான், அது மாதிரி மானியம் நாற்பத்தோரு பர்சன்ட். அதுலேயே உண்மை இல்லை, எல்லா வரி பணத்திலையும் போடுறான்னு சொல்லணும். உனக்கு அதை தெம்பு இல்லை. உங்க பொருளாதார வல்லுநர்லாம் இருக்காங்கல்ல, என்னைக்காவது இதை பேசியிருக்கியா? நாற்பத்தோரு பர்சன்டா ஐம்பது பர்சன்ட் ஆகுன்னு கேட்குறல்ல, இதெல்லாம் சேரலடா, அதுல இதெல்லாம் சேரு சொல்லி மக்கள் கருத்தை உருவாக்கலாம்ல. ஸ்டாலின் சொன்னது உண்டா? ஸ்டாலின் கம்பெனி யாராவது சொல்றது உண்டா? நாங்கள் தான் சொல்லிட்டு இருக்கோம், தமிழ் தேசியவாதி நாங்கள் தான் மறுவார்ப்பு செய்வோம், ஞாபகம் வச்சுங்க, செய்யத்தான் போகிறோம். ஆமாம், அதில் நாற்பத்தோரு பர்சன்ட் சரி அப்படி வருது. அந்த நாற்பத்தோரு பர்சன்ட் அந்தந்த மாநிலத்தில் வசூலானதுல நாற்பத்தோரு பர்சன்ட் கொடுக்குறானா? அதுவும் இல்லை, அதுலேயும் ஃப்ராடு.
மொத்தம் நாற்பத்தோரு பர்சன்ட். அதை எப்படி பிரிப்பானா? எந்தெந்த மாநிலம் ரொம்ப பலவீனமா இருக்கோ அது கூடுதலாக கொடுப்பானா. உதாரணமா பீகார் ஒரு ரூபா வரி கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, ஐந்து ரூபா அவனுக்கு திருப்பி தருவான். உத்தரப்பிரதேசம் ஒரு ரூபா வரி கொடுத்தா ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா ஐம்பத்தி ரெண்டு காசு திருப்பி கொடுப்பான். தமிழ்நாடு ஒரு ரூபா வரி கொடுத்தா இருபத்தேழு காசு திருப்பி தருவான். நம்மளா சொல்றோம், வல்லுநர்கள் சொல்றாங்க. எல்லா ஏடுகள் எல்லா ஊடகங்களையும் வந்துச்சு போன வருஷம். வடநாட்டுக்கெல்லாம் அப்படி கொடுப்பான். நமக்கு ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தேழு காசு திருப்பி தருவான். இது செய்யாத நாற்பத்தோரு பர்சன்ட்னா என் ஊர்ல வசூல் பண்ண தொகையில் நாற்பத்தோரு பர்சன்ட் எனக்கு வரணும் என்று ஸ்டாலின் கேட்டதுண்டா? ஜெயரஞ்சன் கேட்டதுண்டா? நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், பேசக்கூடிய ஊடகங்களில் பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த நாற்பத்தோரு பர்சன்ட்டுங்கிறது குறைச்ச இப்போ எங்க தமிழ் தேசிய பேரியக்கம் இப்போ இந்திய அரசுக்கு வரி போடுற அதிகாரமே இருக்கக்கூடாது. மாநிலங்கள் தான் வரி போடணும், மத்திய அரசு செலவுக்கு ஒரு பர்சன்ட் கொடுக்கணும். அதான் எங்களுடைய கொள்கை. சரி, அதை அப்புறம் வேணா விரிவாக பேசுவோம், அதை ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இருக்கிறதுக்குள்ள சொல்றேன், நாற்பத்தோரு பர்சன்ட் என்பது எல்லா வரி நீ மத்திய அரசு வசூல் பண்ற வரி எல்லா வரி வசூல் மொத்தத்திலையும் நாற்பத்தோரு பர்சன்ட் கொடுக்கணும், ஒதுக்கணும். அதுல அந்தந்த மாநிலத்தில் வசூலான தொகையில் அந்தந்த மாநிலத்துக்கு நாற்பத்தோரு பர்சன்ட் கொடுக்கணும். மொத்தத்தில் நாற்பத்தோரு பர்சன்ட். விகிதங்கள் வேறுபடும் அந்தந்த மாநிலத்துக்கு, நாங்கள் பார்த்து கொடுப்போம் ஏற்றத்தாழ்வு. அந்த அம்மா இருக்காங்களா நிர்மலா சீதாராமன் வல்லுநர். கோயம்புத்தூர் அதிக வருமானம் வருது, அதுலேருந்து ஈடு கட்டி நம்ம வந்து வந்து விருதுநகர் விருதுநகருங்கிற இது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு கொடுக்க வேண்டியிருக்கும், அது தப்பா? ராமநாதபுரத்துக்கு கொடுக்க வேண்டியிருக்கும், தப்பா? ஏ எங்களுக்குள்ளே நாங்கள் கொடுத்துக்குவோம் எடுத்துக்குவோம். நான் கேட்குறேன், இந்தியாவில் வசூல் பண்ணி பாகிஸ்தானுக்கு நீ இது பண்ணி பக்கத்தில் நேபாளத்துக்கு கொடுப்பியா? உங்கள் ஊர் உங்கள் உங்கள் நீ தமிழ்நாடாக இருந்தாலும் அங்கே கேளுங்க. உத்தர உத்தரப்பிரதேசத்தில் ஒரு குடும்பத்தில் வர்ற வருமானத்தை அவன் குடும்பத்தில் பிள்ளைகள் தான் பகிர்ந்துக்குவான்னா எதிர்த்த வீட்டுக்கு பங்கு எதிர்த்த வீடு தானே அங்கேயும் கொடுப்பான், ஷேர் கொடுப்பான், கொடுப்பியா? எதிர்த்த வீட்டு கொடுப்பானா? ஊப்பியா இருந்தானே தமிழ்நாடா இருந்தானே கொடுப்பானா? நம்ம ஒரு ஒரு மாநிலம், ஒரு மாநிலத்தில் பொதுவாக ஒரு இனம், அதுக்கு ஒரு தேசம், அதுக்கான சட்டத்திட்டங்கள், அதுக்கு வந்து நம்ம ஒருத்தர் ஒருத்தர் சரிசமமாக பண்ணிக்கிறோம். பலவீனமாக இருக்கிற மாவட்டங்களுக்கு நம்ம பண்ணுறோம், அது வேற ஒரு பலமும் அவங்க கொடுப்போம், ஆட்கள் பலம் இருக்கும், அவங்க உழைப்பாங்க. வேற ஒன்றில் அவங்க இந்த மாநிலத்துக்கு இந்த இந்த நாட்டுக்கு இந்த இந்த தமிழ்நாட்டுக்கு செல்வத்துக்கு வேற ஒரு வகையில் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. புரியுதா? வரி வருமானம் குறைவாக இருக்கலாம், ஆள் பலத்தில் செய்வான், தியாகங்களை பண்ணுவான், பல விஷயங்கள் இருக்கு. அவன் அவன் மார்க்கெட்டில் பண்ணலாம். அந்த மாதிரி ஏதோ ஒன்று ஈடுகட்டுவான். நாங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கிறோம், ஒரு நிர்வாகத்தின் கீழே இருக்கிறோம், ஒரு நிர்வாகத்தின் கீழே இருக்கிறோம்.
ஆ பீகாருக்கு கொடுக்கணும்னா என்ன, எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரே நிர்வாகமா? நிர்மலா அந்த அம்மா நியாயப்படுத்துச்சு. சரி, அதனால நான் என்ன சொல்கிறேன்னா நாற்பத்தோரு பர்சன்ட் அது மொத்தம் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான். எங்கள் எங்கள் வசூலில் நாற்பத்தோரு பர்சன்ட் எங்களுக்கு வேணும். கேட்டதுண்டா ஸ்டாலின், மாநில சுயாட்சி மாவீரர்? எதுவும் இல்லை, கொத்தடிமைகள். ஏன்னா உனக்கு இந்த அதிகாரம் இதுக்கு நீங்கள் நினச்சி பார்க்காது, உன் ஜென்மத்திலே நினச்சி பார்க்காது. உங்கள் அப்பாவும் நீயும் இவ்வளவு வந்துட்டு இவ்வளோ அடித்து போட எங்கே வைக்கிறது பொருள்னே தெரியலை. அதனால பல பேர் அவங்க, நீங்கள் மட்டும் இல்லை, பல பேர் உங்களை சொல்கிறோம்னா உங்களை ஆட்டம் பல பேர் இருக்காங்க. எல்லா கும்பலும் வந்து கூட்ட ஊரை சூறையாடிட்டு ஏதோ பண்ணி கிடக்கு. அதில் வந்து தமிழ்நாட்டுக்குரிய பங்கு, உரிய விதி விகிதத்தை கேட்பதில் நீங்கள் நேர்மையாக இல்லை, உண்மையாக இல்லை அப்படிங்கிறது தான். ஏனென்றால் நீங்கள் டெல்லியோட அந்தரங்க கூட்டணியில் இருக்கிறீர்கள். ஏன் டெல்லியோட அந்தரங்க கூட்டணியில் இருக்கீங்க? பல விஷயங்களுக்கு அது தேவைப்படுது, எல்லா அதிகாரம் அவர்கிட்ட இருக்குது. அதனால பல நல்லது கெட்டது பண்ணிக்கிறோம், அதை அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க என்ற ஒரு அந்தரங்க கூட்டணியை உரத்துன்னு வச்சுக்கிறீங்க டெல்லியோட. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி ஒட்டுமொத்த தமிழ்நாடு நம்ம சுமக்கிறோம். எனவே இந்த நிதிநிலை அறிக்கையாக இருக்கட்டும், அவங்க கருத்துக்களாக இருக்கட்டும், எதுவும் நமக்கு வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கியோ முன்னேற்றத்தை நோக்கியோ எதுவுமே இல்லை என்பதுதான் அது. இப்போ இந்த நிதிநிலை அறிக்கையில் இந்த பெர்மனண்ட் கேட்குற பிள்ளைகளுக்கு, ஆண்களுக்கு பெண்களுக்கெல்லாம் நிரந்தரப்படுத்தணும்னு ஒரு வாக்குறுதி உண்டா? இவ்வளோ பிள்ளைகளுக்கு வேலை இல்லை. டாஸ்மாக்கில் வேலை செய்கிற ஆளுகள் கூட போராடுறான். யார் போராடலை? அவன் இந்த எலெக்ஷனுக்குள்ளேயாவது ஏதாச்சும் செய்ய மாட்டாங்களா? ஒரு வாக்கை ஓட்டு ஓட்டு கிடைக்குங்கிறதுக்காக செய்ய மாட்டாங்களா? பாவம் பாவமாக இருக்குது, அவ்வளோ போராட்டி கிடக்குறாங்க. எனவே இது மிக மோசமான நிதிநிலை அறிக்கை. அதோட ஒட்டுண்ணி இந்திய அரசுக்கு வந்து ஏஜென்ட்டுகளாக இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இவங்கெல்லாம். அதிலேருந்து நம்ம நம்ம வருமானத்தை நமக்குள்ளதை பங்கை பெற்று நம்ம மக்களுக்கு வழங்கக்கூடிய ஆட்கள் இல்லை. ஒன்று பன்னாட்டு வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு சர்வ் பண்ணுவான், இல்லைன்னா இந்தியா அரசுக்கு ச தொண்டு ஊழல் செய்வாங்க. நம்மளை காட்டி கொடுத்து போவாங்க மக்களை, இந்த மண்ணின் மக்களை வாக்கு போட்டு பதவி கொடுத்த மக்களை காட்டி கொடுத்துட்டு போவாங்க. தமிழ்நாட்டில் பிள்ளைகள் படித்தவர்கள் ஆணும் பெண்ணும் அவரவர்கள் கல்விக்குரிய வேலை கிடைக்காமல் ஆளாய் பறக்கிறார்கள், துன்பத்தில் உழல்கிறார்கள். இப்போ நீ எம்ஏ எம்எஸ்சின்னு படித்த பிள்ளைகள்லாம் துணிக்கடைகளில் போய் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு சம்பளத்துக்கு நின்று வேலை பார்த்துட்டு இருக்கு, ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்க்குது. டொமேட்டோ சாப்பாடு கொடுக்குற வேலையில் பார்க்குறான் பிஇ படித்த பையங்கள்லாம். அப்படி அது திண்டாடி உரிய வேலை இல்லை. அது இரண்டு வந்து ரெண்டு துறை மனித குலத்துக்கு மிக மிக தேவையானது. ஒன்று கல்வித்துறை, இரண்டாவது வந்து மருத்துவத்துறை. உயிர் வாழ்வதற்கு உயிர் வாழ்வதற்கு மருத்துவத்துறை. குறைந்தபட்சம் நடமாடுவதற்கு ஏதாவது செஞ்சுக்கிறதுக்கு கல்வி தேவை. இந்த ரெண்டு துறையிலும் கொள்ளைக்காரர்கள் துறையாக மாறிவிட்டது. தனியாரை வந்து கட்டுப்பாடு இல்லாமல் விட்டு அந்த தனியார் கல்லூரியில் வேலை பார்க்குற ப பேராசிரியர்கள்லாம் பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் தான் சம்பளம், அல்லது பதினஞ்சாயிரம், இப்படி பல கல்லூரிகள் அப்படி இருக்குது. மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னாக்க எங்கே போனாலும் சரி, சென்னை, தஞ்சாவூர், திருச்சி, கோயம்புத்தூர், எங்கே இருந்தாலும் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு அந்த டவுனுக்குள்ளே எத்தனை மருத்துவமனை, விதவிதமான மருத்துவ நிலையங்கள், கிளினிக்குகள் இருக்குன்னு கணக்கு பாருங்க. ஏன்னா கொள்ளை தொழில் ஆயிடுச்சு. தொண்ணூறு பர்சன்ட் மருத்துவத்துறை மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள் கொள்ளைக்கூடமாக இருக்குது, வசூல் காரமாக இருக்குது. உயிருக்கு பயந்து அவன் கேட்குற காசை கொடுத்து அத்தனை சோதனையும் பண்ணிக்கிறாங்க மக்கள். அவ்வளவு சீரழிஞ்சு போயிடுச்சுங்க. யாருக்கும் அவங்க படிப்புக்கு ஏற்ற உழைப்புக்கு ஏற்ற சம்பளம் கிடையாது, அந்த அளவு ஆயிடுச்சு. இப்போ இந்த இது இது இதுக்கெல்லாம் மாற்றமாக தொழில் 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 பெருக்கம்னா எவனே கொண்டு வந்து கருவி பெருக்கத்தை பண்ணி அந்த தொழிலாளியை இந்திக்காரனை கொண்டு வந்து, முதலாளி இந்திக்காரன், தொழிலாளி இந்திக்காரன், வெளி மாநிலத்துக்காரன், தமிழ் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்காது. அவன் போட்டி போடுவான். நம்ம பத்து ரூபா, உதாரணத்துக்கு சொல்கிறேன், பத்து ரூபா நம்ம சம்பளம் கேட்டால் அவன் ஏழு ரூபாய்க்கு நான் வர்றேன்பான். கொஞ்ச நாளைக்கு வருவான், அப்புறம் அவன் பதினஞ்சு ரூபா கேட்பான். அப்படிப்பட்ட நிலைமையில ஒரு பொருளாதாரம் வீழ்ந்து சீரழிஞ்சு சின்ன பின்னமாகி வந்து வெளியில பார்த்தா ஏதோ உடையை கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிட்டு வருதுகளே தவிர ஆணும் பொண்ணும் உள்ள அவ்வளவு பலவீனமா, அவ்வளவு வறுமையில, துன்பத்துல, மன வெறுமையிலையும் நெருக்கடியிலையும் இருந்து மக்கள் சமூகம் இருக்கிறது. அது என்னைக்கு புரட்சியா வெடிக்கும்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்க பொற்கால ஆட்சி நடத்துறேன்னு சொல்றது வந்து இதுதான் பொற்கால ஆட்சிக்கு பலன் இருக்கு. என்ன ஆட்சி வருது, நடக்குதுன்னு என்ன ஆக போகுதுன்னு தெரியும்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.